உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல 4-5 மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் 12 ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
கன்னிராசியை சேர்ந்த நம் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் தொடங்கிய இரண்டாவது நாள் புதன் ஆட்சி பலம் அடைந்து 10ஆம் இடமான தொழிற்சானத்தில் வந்து அமரப்போகின்றார். அமர்ந்து அங்கிருந்து உங்களுக்கு 4ஆம் வீடை பார்க்க, சுகஸ்தானத்தை பார்க்க போகின்றார். 4ஆம் வீடு என்பது வண்டி வாகனங்கள், வீடுகள், சொத்துக்கள், அதே நேரத்திலே கால்நடைகள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்திலே பெரிய அளவிலே விருத்தி பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 4ஆம் இடம். அப்படிப்பட்ட இடத்திற்கு உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்து பார்க்க போகின்றார். அங்கே குருவும் அருள் பாலித்துக் கொண்டு உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பது என்பது இந்த மாதம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய மாதமாக விளங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. 22ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார் 10ஆம் இடத்திலே. 22ஆம் தேதிக்கு மேலே உங்கள் லாபஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அனைவருமே தொழில் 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 என்ற வகையிலே தொழில் மூலியமாக எண்ணமும் சிந்தனையும் வேலையின் மேலேயே கவனம் செலுத்தப் போகின்றீர்கள். அந்த வேலை செய்வதனால் கிடைக்கின்ற ஊதியம் என்பது இந்த மாதம் 1க்கு 2 மடங்காக கிடைத்து உங்களை சந்தோஷப்படுத்தப் போகின்றது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வெற்றி கொடி நாட்டுவதற்கான ஒரு வாய்ப்புள்ள நேரம். புதிய நிறுவனங்கள், புதிய கடைகள் நீங்கள் திறப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் அனைத்து துறையை சார்ந்த வியாபாரிகளுக்கும் இது நிச்சயமாக பொருந்தும். அதே நேரத்திலே கல்வி நிலையங்கள் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்திலே கிடைக்கப் போகின்றது. நல்ல தனவருவாயோடு கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் இந்த மாதம் யோகமான மாதம். இப்படி நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அரசு துறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே யோகமான ஒரு நேரம். கருவூலங்களிலே வேலை செய்கின்றவர்கள், அதே நேரத்திலே ஆலய பணிகள் செய்கின்றவர்கள், அறநிலையத்துறையை சார்ந்தவர்கள், இப்படி இருக்கின்ற அனைவருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு பல அற்புதங்களை நடத்தக்கூடிய ஒரு மாதம். தெய்வத்தையே நேரடியாக நீங்கள் சந்தித்து ஆசி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிராசிக்காரர்கள் விளங்கப் போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல உங்கள் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக ஒரு கிரகம் எங்கே அமர்ந்திருக்கின்றதோ, எங்கே அமர்ந்திருந்து நம் எந்த இடத்தை பார்க்கின்றதோ அதை பொறுத்துதான் கிரகங்களுடைய பலன்கள் அமையும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 8லே அமர்ந்து பார்ப்பது என்பது குடும்பத்திலே சில பிரச்சனைகளை கண்டிப்பாக உருவாக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களை எதிர்மறையான எண்ணங்களுக்கு கொண்டு சென்று உங்களிடத்தில் இருந்து கொஞ்சம் விலக்கி வைக்கும்.
உங்கள் பேச்சை கேட்காமல் செய்ய வைக்கும். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்திலே நீங்கள் அவற்றையெல்லாம் உங்களுடைய சமயோஜித புத்தியினால் நீங்கள் வெல்லுவீர்கள். அனைவரையும் அரவணைத்து செல்வீர்கள். அதே போல சுக்கிரனும் வாக்குஸ்தானாதிபதியும் கண்டிப்பாக இந்த மாதம் இறுதியிலே அவர் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சென்று ஆட்சி பலம் அடையப் போகின்றார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக விளங்கும். தாய் மற்றும் தந்தையின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நல்ல நன்மைகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. உங்கள் லாபஸ்தானத்திலே நீசபலம் அடைந்திருந்த செவ்வாய் 3 குடையவன் இப்பொழுது சிம்மராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து அமர இருக்கின்றார். லாபஸ்தானம் என்பது மிக முக்கியமான ஒரு வீடு. அந்த வீட்டிலே ஒரு கிரகம் நீசபலம் அடைகின்ற போது நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்து பணத்தையோ நகையோ சேமித்தாலும் அது கண்டிப்பாக வீண் விரயமாகவோ அல்லது மீண்டும் அடமானத்திற்கோ செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல இருக்கின்ற பணத்தை பிறருக்கு உதவி செய்கின்றோம் என்ற நிலையிலே கொடுத்துவிட்டு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அது இப்பொழுது முடிவுக்கு வருகின்றது 8ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் 8ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருங்கள். 8ஆம் தேதிக்கு மேலே நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது பிள்ளைகளை பொறுத்தவரை உங்களுக்கு ஆண்களாக இருந்தால் சனி பகவான் 6ஆம் இடத்திலே அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஆண்கள் தங்கள் பிள்ளைகளிடத்திலே வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்களிடத்திலே கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். அதிகமாக பேசி பிரச்சனைகள் வளர்க்க வேண்டாம். அதே போல பிள்ளைகளுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். உங்களது இல்லற துணை பக்கபலமாக உதவியாக உங்களுக்கு இருப்பார்கள். உங்கள் மனைவி உங்களது தாயாரை மதிக்காமல் இருந்து வந்தார்கள் என்றால் இனிமேல் தாயாரும் உங்கள் மனைவியும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பத்திலே மாமியாரும் மாமனாரும் அதே போல மருமகளும் மாமியாரும் ஒற்றுமையாக இருந்து உங்கள் குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய அற்புதமான நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றீர்கள். அதே போல பெற்றோர்களிடத்திலிருந்து நல்ல ஒரு மரியாதையும் தேவையான உதவிகளும் இந்த மாதத்திலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதம் அனைத்து துறையை சார்ந்த உழைப்பாளிகள் மற்றும் முதலாளிகளுக்கு ஏற்றமிகு மாதம். பயன்படுத்துங்கள். வணக்கம்.